பொம்பளை பிள்ளைகளுக்கு எதுக்குமா செல்போன்? உடனே பெண் அடிமைத்தனம்லாம் சொல்லலைண்ணா, நான் பாரதியார் விட பெண் விடுதலையில ரொம்ப தீவிரமானவன். எதுக்கு அது? ஏமா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு செல்போன்ல செல்போன்ல யாரோ கூப்பிடுறாங்கன்னா பெற்றோர்கள் இருக்க இடத்த விட்டு எந்திரிச்சு வெளியே போய் பேசினான்னா அது நல்ல போனா? சிந்திங்க. நான் தமிழ்நாடு போனா பெரியார மாதிரி கார்லயே பயணம் பண்றேன். மரத்துக்கு இடையில இன்னொரு பொம்பளை பிள்ளை பேசிட்டு இருந்தா யார்ட்டமா பேசும்? அப்பாட்டியா, பாட்டிட்டியா, தாத்தாட்டியா, ஏதோ ஒரு நாய் அந்த பிள்ளை ஏமாத்த பார்க்க அவன்கிட்ட பேசுது. அப்ப பெற்ற மகளுடைய வாழ்க்கையை கூட கவனிக்காத பெற்றோர்கள் இருப்பார்கள் என்றால் அந்த பிள்ளைகளை நம்ம என்ன செய்ய முடியும்? நிறைய பார்க்கமா செல்போன் நல்ல கருவி தான், நான் வேண்டாங்கள. அதுல என்ன மன்னிச்சுக்கிடுங்க, தாய்மார்களுக்கு தான் ரொம்ப பலவீனம் இருக்கு. எல்லா பிள்ளையும் வச்சிருக்கான், என் பிள்ளைக்கு வாங்கி கொடுங்கள. எல்லா பிள்ளையும் கெட்டு போகும், உன் பிள்ளையும் கெட்டு போகணுமான்னு யோசி. ஏம்மா ஃபோன் இருக்கு, ஃபோன் இருக்கலாமா? காலேஜ்லேயே ஃபோன் இருக்கு. செல்போன் இல்லைன்னா ஃபோனில் பேச சொல்லு. ஃபோனில் பேச சொன்னா காலேஜ் ஆள் ஒருத்தர் இருப்பாரு, என்ன பேசு, யார்கிட்ட பேசு, எங்கே பேசு நமக்கு தெரியும். இந்த காதல்லாம் ஒரு மண்ணாங்கட்டிமா. நான்லாம் என்ன ஒரு பிள்ளை காதலிச்சதே எங்க தெரியல. அது எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கணும். அப்போ நான் ரொம்ப அசிங்கமாக வேற இருப்பேன் சின்ன பிள்ளையில, ஒல்லியா பாவமா. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டு கூட்டு கேட்டாங்க, ஏன் உன்னை என்னை மேக்கே போட மாட்டேக்கப்பா, நான் தான் கிள நான் ஓடிடுவேன் தப்பி தப்பிச்சு. நடந்ததா கல்யாணம்? நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் நாட்டினதாம் அதை புகழ்ந்து நந்தாம் என்பவர் ஊடகத்தை வீட்டினுள்ளே கிணற்றோரத்தை ஊரிலே காதல் என்றால் பாடை கட்டி அதை கொல்ல வழி செய்கின்றார் எங்க பாரதி. காதல் ஆதரிச்சு வந்தாமே, அவன் காதலும் நிறைவேறலதான். அவன் காதலிச்ச ஒரு தேவதாசி குலத்து பெண்ணை அவ அப்பா ஐயர் பொண்ணை கல்யாணம் வச்சார் சகுந்தலால. நடக்கூடாதானுடா காதல ஊர்ல. ஒரு ஜாதி விட்டு ஒரு ஜாதி காதலிச்சா ரெண்டு ஜாதி வெட்டிட்டு செத்து போறான். இன்றைக்கு சொல்றேன், ஆண்கள் எப்படியோ தெரியல, பெண் பிள்ளைகளுக்கு இந்த செல்போன் பெரிய ஆபத்து. எவன் பேசுறான் தெரியுமா? இன்டர்நெட்ல எவன்னு தெரியுமா? ஐயா நல்லா ஃபேஸ்புக்கில் தெரியுமா? அவன் அடையாளம் தெரியுமா? நமக்கெல்லாம் பொண்ணு பார்க்கும்போது எத்தனை இடத்துல போய் விசாரிப்பாங்க தெரியுமா? ஐயா அவ்வளவு விசாரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எவனா ஒருத்தன் வந்து அந்த பொண்ணு விட்ட பத்தி ஏதோ சொல்லிட்டானா கல்யாணத்தை நிறுத்திடுவானுவோ, பந்தெல்லாம் போட்டு நிறுத்திடுவானுவோ. எம்மா வேண்டாம் அவங்க வீட்டுல அப்படிமா. யோசிங்க, நம்ம மூதாதையோட முட்டாள், நமக்கு முந்தைய தலைமையெல்லாம் முட்டாள் நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப அறிவாளியா இருந்திருக்கான், அதனால நம்ம பிறந்து வளர்ந்துருக்கோம். அவனை மாதிரி நடங்க, நியாயம் பண்ணுங்க. இங்க கொண்டு விடுறீங்கல்ல பெற்றோர்கள்ட்டாங்க, எத்தனை பேர் மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வந்து காலேஜில் பிள்ளை எப்படி இருக்கான்னு கேட்குறீங்க சொல்லுங்க. கேட்கணும்ல, வரணும், பிரின்ஸ்பாலை பார்க்கணும், என் பையன் ஒழுங்கா படிக்கானா, நல்லா இருக்கானா, சேட்டை பண்ணாமல் இருக்கானான்னு விவரம் கேட்கணும். யார் வரீங்க? அந்த பையன் அந்த காலேஜில் சேர்த்து விட்டாச்சுல, அவன் செத்தான் காலேஜுக்காரன், நமக்கு என்ன? இந்த ப அவன் துன்பம் தாங்காம தனியா காலேஜில் செத்தேன்னு ஒரு அப்பா சொல்லிட்டானே. ஐயோ அவனையும் ஏன் சேர்த்து துன்பம் தாங்கலையா? அவர் அநியாயமா இருக்கு, ஊரு பூரா அட்டுழியம் பண்ணதான் சண்டாளப்ப. இவனை பெற்றதுக்கு எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, என்ன எனக்கு அவமானமா இருக்குன்னா இந்த காலேஜுக்கு அவமானம் வரட்டும்னு அங்கே கொண்டு சேர்த்துட்டேன். சண்டாளங்களா?
அன்பா இருங்க, அது நான் தெளிவா சொல்றேன். குழந்தைகிட்ட அன்பா இருக்கணும் கட்டாயம், செல்லம் கொடுக்காங்க. அன்பு வேறு. ஆ. ஒரு வீட்டுக்கு எனக்கு போயிருந்தீங்க, இன்ஜினியரிங் படிக்க பையலுக்கு அவ அம்மா ஊட்டிக்கிட்டு இருந்தா. நான் சொன்னேன் விளங்காது, ஒரே பிள்ளைன்னா எனக்கு கோவம் வந்துட்டு சின்ன மாதிரி சொல்லிடக்கூடாதுன்னு வேகமாக காருக்கு வந்தோடனே, என்ன மாமா சாப்பிடாம போறேன்னு. அவனுக்கு ஊட்டி முடிக்க நேரம் ஆயிரம், நான் போயிட்டு வரேன். பதினெட்டு வயசு அந்த நாய்க்கு, அந்த நாயும் நான் கொஞ்சம் மண்ணள்ளி அவன் வாயில கண்ணன் வாயில போட்ட மாதிரி போட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். அவன் என்ன பிள்ளை, இதுதான் கெடுக்கிற வேலை. சை சைக்கோ வாக்கிறாங்க பல தாய்மார்கள் தன் குழந்தைகளை. அன்னைக்கு சொல்றேன், அவனை சேலையை கொடுத்து, அவன் சேலையை போட்டுக்கிட்டு அம்மா சேலையை போட்டு சில பேர் தூங்குறான். இந்த ராம்னு ஒரு படத்துல காமிச்சான் பத்தியில அந்த ஜீவா நடிச்சு இந்த அம்மா நினைவிலே இருப்பான். இந்த தென்னாலிங்கிற படத்துல கமல் சொல்லலாம் தெரியுமா, ஒரு சீன்ல சொல்லிட்டே வரும்போது எங்க அம்மா செத்து கிடந்தார் எழும்பான். சினிமா பார்க்கல நல்லது இருக்கு பார்க்கறியாத. இப்போ அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜிலாம் நடிக்கும் போது ஒரு நல்ல பாட்டு இருக்கும், நல்ல நீதி சொல்ற பாட்டு வச்சிருப்பான். இப்போ பாட்டே புரிய மாட்டேக்க. குடும்பத்தோட போய் சினிமா பார்க்க முடியுதாயா? அந்த காலத்தில் எம்ஜிஆர் படம் சிவாஜி படம்லாம் பார்ப்போம், இப்போ போக முடியுதா? பெற்றோர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறீங்க, எவ்வளோ சங்கடப்பட்டு பிள்ளைகளை படிக்க அனுப்புவீங்க. உங்க சங்கடம் அவனுக்கு தெரிய வேண்டாமா சொல்லணும். ஐயா இப்போ ஒரு இன்னொன்று, இந்த பையங்க என்ன நினைக்கான், அப்பா அம்மாட்ட பெரிய இடத்துல படிக்கணும்னு பணம் கேட்டால் அனுப்பிச்சிருவார்னு அவனை நம்ப வைக்காங்க. கேட்கணும், எதுக்கு இருக்கிற புஸ்தத்தையே மூணு தடவை வாங்குறானே சில பயிலுவா. புஸ்தகம் அவன்கிட்ட இருக்கு. அவர் கிராமத்தாள், நம்ம பிள்ளைக்கு இன்ஜினியரிங் படிக்கணும். அவர் என்ன ஒன்று பைத்தியாரன், இவன் ஃபோன் பண்ணாப்பா உடனே ஒரு மூவாயிரம் ரூபாய் அனுப்பு, இந்த புஸ்தகம் வாங்கணுங்க, அது புஸ்தகம் அவன்கிட்ட இருக்கு, அனுப்பாங்க. பணம் கொடுத்துடாதீங்க பிள்ளைகள் கையில், வேண்டாம். என் காலத்துலலாம் ஒரு காலனா கூட எங்கிட்ட எங்கள் தந்தையாரெல்லாம் தரமாட்டாங்க. உனக்கு என்ன வேணும் வாங்கி தரேன். நான் எல்லாம் ஊரில் பார்க்கத்தனமாக செய்தேன். சாயங்காலம் ஒரு செட்டாக ஒரு ஏரியாவில் நிற்கானுவோம். இந்த பொம்பளை பிள்ளைகள் படிக்க பள்ளிக்கூடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வர்றதுக்கு இவன் போனா நிற்கான். பத்திரமா வீட்டில் கொண்டு விட்டுருதான் உள்ள பிள்ளைகளை. அது ஏதோ பொறுப்பு எடுத்திருக்கானு அவனோ. அந்த பிள்ளைகளை நம்ம காப்பாற்றணும் கட்டாயம். ஏதோ பெற்றோர்கள் நம்மை நம்பியே பெற்றிருப்பதனால் நாம் இவர்களை காப்பாற்றியே தீர வேண்டும்னு பின்னாலே போகிறோம். அதில் சில பிள்ளைகளும் விவரமாக இருக்கு. இவங்களை பார்க்க மாதிரி பார்க்க மாதிரியே பாதுகாப்புக்கு கூட்டி போயிருது. அது அது வீட்டுக்குள்ளே போய் ஹாரி தூன்னு துப்பிட்டு போகுது. வருத்தமே பட மாட்டானே. ஏல துப்புனா இல்ல மூஞ்சில விழல மாமாங்க, அது மூஞ்சில விழும் வர போவேங்க. விளங்குமா? பொம்பளை பிள்ளைகளை தான்மா ரொம்ப பத்திரமா பார்க்கணும். ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு தப்பு நடந்தால் நம்ம செத்து தானே போகிறோம், அவமானப்பட்டுக்கிட்டு. இந்த நாட்டில் அதானே பெரிய விஷயம். ஆம்பளை பிள்ளைல பெருசாக சொல்ல மாட்டான், பொட்டை பிள்ளைன்னா உடனே பத்திரிகை புறம் போட்டு விட்ருவான். நம்ம ஃபோட்டோலாம் எடுத்து போடுதானோ. இந்த பெண்ணை தெரிந்ததேங்க, என்னமோ முந்நூறு வருஷம் அந்த பிள்ளையை நம்ம பார்த்த மாதிரி. ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு கேவலப்படுத்தி இந்த சமூகம் கொன்றும் தெரியுமாயா? ஒரு சின்ன தப்பு நடந்தா அப்புறம் அந்த குடும்பமே சீரழியணுமே. யோசிங்க, படிக்க அனுப்பிச்சு ஒன்று சொல்லட்டுமா, பெண்கள்லாம் அறிவு, நான் பச்சையா சொன்னா ஆம்பளை பையங்களை விட பொம்பளை பிள்ளை தான் அறிவான பிள்ளைகள். அது சரியா வளருங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த அப்துல் கலாம்லாம் பாருங்க, சோத்துக்கு இல்லாத ஆள் அவர், சோத்துக்கு இல்லாதவர். பேப்பர் போட்டிருக்காரு வீடு வீடா. எங்க வந்தாரு?
படிப்பும் பணிவும். பெரிய இடத்துக்கு எவனுமே வந்திருப்பேன். நான் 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 எப்படி வந்தேன்னு கேளுங்க. எங்க தந்தையார் கூடவே வந்து தமிழ் படித்தேன். ஒரு பாடல் நான் சொல்லலைன்னா விட்டுருவாங்க அந்த பாடல், அடுத்த பாடலுக்கு போம்பாங்க. எதுக்கு பான்னு ஒரு தடவை கேட்டால் சொல்லணும். பெண்பா ஒரு காலில் கல்லானை வெள்ளோலை கண்பார்க்க கையால் எழுதானை பெண்பாவி பெற்றாழே பெற்றாள் பெரும் பிழையாய் பெற்றாள் எற்றோ மற்றெற்றோ மற்றெற்றும்பாங்க. ஔவையார் பாட்டை சொல்லுவாங்க. ஒரு தடவை வெண்பாவை கா கேட்டேன்னா திரும்ப சொல்லிடணும், சொல்லலைன்னா விட்டுரு. அதனாலே ஊன்றி ஊன்றி படித்தேன் அவங்க கூட இருந்து. இப்போ என்னுடைய பிள்ளை ஒருத்தன் பெரிய எழுத்தாளராக இருக்கான், சுகானு மூங்கில் மூச்சு, தாயார் சன்னதி, ஆனந்த உணர்ல ஒரு ஒரு புத்தகம் ஒரு வருஷத்துல ஆறு பதிப்பு வந்தல அவன் புத்தகம் வந்திருக்குதுன்னா காரணம் உழைப்பு. அவன்கிட்ட என்ன சொல்லி தந்தேன், நமக்கு அரசாங்க வேலை கிடையாதியா, உழைக்கணும், அறிவாளி ஆகணும், உன்னை பின்பற்றி ஒரு பத்தாயிரம் பேர் வர மாதிரி நடந்துக்கும். நான் உலகம் பூரா போறேன்யா. சுப்பிரமணியம் இந்த ஊர்ல சொல்லாம வேண்டாமா சொல்லு, இரு ஒரு உலகம் பூரா போறேன். இப்போ நான் துபாய்க்கு போனா எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா தராங்க. எனக்கு பெரிய திருநெல்வேலியில் சொல்ல எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். இதுக்கே ஒரு செட்டு ஒரு ஓரமாக உட்காந்து காந்தி மயம் கோயில அழுதுகிட்டு இருப்பாங்க. ரெண்டு லட்ச ரூபா வாங்க தான் நாங்க, நம்ம கூட தான் படித்தான், எப்படி போனானே தெரியலையே. ஏன்னா இது கடவுள் ஒவ்வொருத்தனுக்கு ஒரு அருள் கொடுப்பான், அதை பயன்படுத்திக்கணும். நான் என்ன சொல்ல, உங்க குழந்தைகள் என்ன பண்ண சொல்ல தெரியுமா, அவங்களை சரி பண்ணுகிற பொழுது கடவுள் மேலேருந்து வாழ்த்திட்டு இருப்பான். அதே நேரம் திட்டவும் செய்யாதீங்க குழந்தைகளை. நீலாம் விளங்க மாட்ட, நீலாம் உருப்பிட மாட்ட. அவன் என்ன நினைப்பான், உனக்கு பிறந்ததுக்கப்புறம் எப்படி விளங்க. பேராசிரியர்ட்டும் சொல்ல, பேராசிரியர்ட்டும் இவனுக்கா தெரியல என்ன சொல்லிக் கொடுங்க. சில பேர் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது, கூட்டு அவனை தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு அவனை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு நீ எல்லாம் படிச்சு நீ எல்லாம் உருப்பிட்டு, அப்போ அவன் நினைப்பான், அதானே உம்மட்டை கொண்டு விட்டுட்டான் கடவுள், உம்மட்டை படித்தா நான் விளங்கவா, சொல்லிக் கொடுங்க. ஜெயகாந்தன் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், ஏன்னாச்சு பள்ளிக்கூடத்தை விட்டு வந்து என்ன தம்பி, பள்ளிக்கூடத்துக்கு போனேன், வாத்தியார் கேள்வி கேட்டார், தெரியாதுன்னு சொன்ன உடனே என்னை தூக்கி போட்டு அடி அடின்னு அடித்தான். அப்போ தான் தெரிஞ்சது அவனுக்கே தெரியாதுங்குது, அதனால நான் பள்ளிக்கூடத்தை விட்டு வந்துட்டேன். தெரியாதுன்னா அவன் சொல்லித்தானே தரணும், ஏன் அடித்தான்? அவர் எவ்வளோ பெரிய எழுத்தாளர் உலகம் போகிறான். உழைப்பு கடுமையான எந்த இடத்துக்கு ஆல்ரெடி அண்ணெல்லாம் அவருடைய அறிவு, அவர் திறன், அவர்லாம் மத்திய அமைச்சராக பெரிய இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய ஆள். இந்திரா காந்திக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணார் பாளையங்கோட்டையில், சிதம்பரத்தை விட அருமையான மொழிபெயர்ப்பு. ஓடிக்கிட்டே இருப்பார், நடந்துகிட்டே இருப்பார். அதான் தம்பிகிட்ட சொன்னேன், உங்கள் அப்பா இந்த வீட்டுக்கு மூணு தடவை வந்திருக்காங்க, நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க என்ன இன்னைக்கு. அதனால தானே இந்த கல்வி நிறுவனம் நடத்துறாங்க. அப்போ அந்த பிள்ளைகளை எவ்வளோ ஒழுக்கமா அவர் வளர்த்த வளர்ப்புனால தானே பிள்ளைகளை ஒழுங்கு அதே மாதிரி நடத்துறாங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா, அவங்க இந்த ஊர் இந்த மாவட்டத்தை தெரிஞ்சவன் தான் நீங்கள். எந்த நிறுவனமும் கடைசியில் அண்ணன் தம்பி சண்டை, அந்த சண்டை இந்த சண்டை வீணா போயிடுவான். இந்த பிள்ளைகள் பூரா ஒற்றுமையா இருக்காருன்னா அவங்க அப்பா அவ்வளோ நேர்மையா நாணயமா ஒழுக்கமா அந்த பிள்ளைகளை வளர்த்தாரு, பிள்ளைகள்ட்ட அன்பா இருந்தாரு, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாரு. உழைக்க நாங்க படிக்கும்போது அந்த காலம் உண்டு உண்டு. வாத்தியார் உரிச்சிருவார் நம்மளை, அப்பாவே கொண்டு விடும்போது சொல்லுவார், கண்ணை மட்டும் வச்சுட்டு தோலை உரிச்சிருங்க பாருவா அப்பாவே. அந்த ஆளுக்கு என்ன வருத்தமா நம்மளை சேர்க்கும் போது அப்படி சொல்லி.